வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியெண் 70. ஊர்தோறும் தொழிற்கல்வி. ஆர்வமுள்ள மக்கள் அவரவர்க்கு ஏற்ற அவசியமாம் தொழில் கற்க வசதி செய்ய சீர்திருத்த முறையினிலே இயற்கை ஞானம் சிறந்த பொறியியல் கலைகளை போதிக்க ஊர்தோறும் பள்ளிகளை தோற்ற வேண்டும். உலக மக்கள் வாழ்வில் மறுமலர்ச்சி தோன்றும். சோர்வற்று அறிஞர் பலர் உலகமெங்கும் சொல் செயலால் இம்முறையை பரப்ப வேண்டும். அருட்தந்தை அவர்கள் மிக உன்னதமான தலைவர் என்பதற்கு எடுத்துக்காட்டு இந்த கவிதை. என்ன சொல்றார் பாருங்க, மக்கள் அவரவர்க்கு எந்த துறையில் ஆர்வம் இருக்கிறதோ அந்த துறையில் இயல்பாக அவர்கள் அறிவு வளர்வதற்கு ஏற்ற வாய்ப்பு வசதிகளை ஒவ்வொரு கிராமத்திலும் நாம் செய்து கொடுக்க வேண்டும். இயற்கை தத்துவ அறிவு, விஞ்ஞான அறிவு, இயந்திரக்கலை, இப்படி எதில் யாருக்கு ஆர்வம் இருக்கிறதோ அதை கற்றுக்கொள்வதற்கு நாம் ஒவ்வொரு ஊர்தோறும் பள்ளிகளை தோற்றுவிக்க வேண்டும். இந்த பள்ளிகளில் இலவசமாக இந்த கலைகள் கற்பிக்கப்பட வேண்டும். எப்படி இப்பொழுது முதியோர் கல்வி திட்டம் நடந்து வருகிறதோ அதுபோல ஆர்வமுள்ளவர்கள் யார் என்றாலும் ஒரு மணி நேரம் வந்திருந்து இந்த பல கலைகளையும் கற்பதற்கு நாம் வசதி செய்து கொடுக்க வேண்டும். அப்பொழுது உலக மக்கள் வாழ்வில் மறுமலர்ச்சி தோன்றும். எனவே இதை செய்வதற்கு அறிஞர்கள் சோர்வில்லாமல் தொடர்ந்து செயலாற்ற வேண்டும். உற்பத்தியில் இளம் வயதிலேயே நம் குழந்தைகளை பழக்க வேண்டும். அதுதான் அவர்களை தங்கள் சொந்த காலில் நிற்பதற்கு வழிவகுக்கும். ஏதோ ஒரு துறையில், உற்பத்தி துறையில் அவர்களை இளம் வயதிலேயே பழக்கிவிட்டால் அவர்கள் தேவையையும் அவர்களால் பூர்த்தி செய்து கொள்ள முடியும். அதே சமயத்தில் இந்த சமுதாயத்திற்கு தங்களால் ஆன பங்கையும் அவர்களால் கொடுக்க முடியும். அதற்குத்தான் இந்த தொழிற்கல்வி நிலையங்கள் ஒவ்வொரு ஊரிலும் ஏற்படுத்தப்பட வேண்டும். இது மாபெரும் திட்டம் என்ற பொழுதும் அறிஞர்கள் கூடி இணைந்து சிந்தித்து செயல்படுத்த வேண்டும். அதுவே எதிர்கால நல்வாழ்விற்கு வழிவகுக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.